ஹாய் குட்டீஸ், welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சுவாரஸ்யமான ஒரு தகவல் களஞ்சியம் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நம்ம ஆதி காலத்தில் மன்னர்கள் எல்லாம் புறாக்கள் மூலம் தூது விட்டாங்க. ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு புறாக்கள் மூலம்தான் தூது விட்டாங்க. அதே மாதிரி காலப்போக்கில் தபால் தலைகள்னு வந்தது. லெட்டர்ஸ் எழுதணும். லெட்டர்ஸ் எழுதி எல்லாருக்கும் நம்ம வந்து இன்னொரு ஒருத்தருக்கும் ஒருத்தருக்கும், பாட்டி வீட்டுக்கும் சித்தப்பா வீட்டுக்கும் மாமா வீட்டுக்கு அப்படின்ட்டு நம்ம லெட்டர்ஸ் எழுதணும். பொங்கல் வாழ்த்து போட்டோம். இந்த மாதிரி எல்லாம் பண்ணோம். ஆனால் அதில் நம்ம ஒரு சுவாரஸ்யமான விஷயம் பண்ணியிருக்கோம். என்ன அப்படின்னா, ஸ்டாம்ப் ஒட்டி நம்ம அனுப்புவோம். அந்த ஸ்டாம்ப் பற்றி தான் இப்போது நம்ம பார்க்க போகிறோம். ஸ்டாம்ப் வந்து தபால் தலை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதோட பாகங்களும் பகுதிகளும் இருக்குது குட்டீஸ். அது எப்படி இருக்கும் என்னங்கிறத பற்றின வீடியோவை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது. வாங்க பார்க்கலாம். தபால் தலை பார்ப்பதற்கு தான் ஒரு ஒன்று போல் இருக்கும். ஆனால் அது பல பகுதிகளை கொண்டது. நாணயத்திற்கு ரெண்டு பக்கம் இருக்கிற மாதிரி தபால் தலைகளையும் ரெண்டு பக்கம் இருக்குது. தபால் தலையை கடிதத்தில் ஒட்டும் பகுதி ஒன்று, படமுள்ள மறுபகுதி ஒன்று. ஆனால் தபால் தலையை எல்லாருமே ஸ்டாம்பெல்லாம் வந்து ரொம்ப விரும்பி இது சேகரிப்பாங்க, சேமித்து வைப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க கிட்ட கேட்டால் அவங்க என்ன சொல்கிறாங்க தெரியுமா? அதில் 6 பகுதி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. 6 பகுதியா? அது என்னென்ன பகுதி அப்படின்னு கேட்டால், காகிதம், தண்ணீர் குறிகள், பிரிக்கும் பகுதிகள், அச்சிடப்பட்ட பகுதி, தபால் தலையின் அமைப்பு, ஒட்டும் பகுதி அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இதை பற்றின விவரத்தை நம்ம பார்க்கலாமா? முதல்ல காகிதம். தபால் தலையில் அச்சிட பல்வேறு வகையான காகிதங்களை பயன்படுத்துகிறாங்க. சில நாடுகளில் பிளாஸ்டிக் பொருட்களையே தபால் தலையாக்கி வெளியிடுவதையும் பார்க்கிறோம். தபால் தலைகளை வெளியிடுவதற்கு எந்த வகை காகிதத்தை பயன்படுத்தினாலும் அவற்றில் 2 விதங்கள் இருக்குது. அது என்ன விதம்? அலைக்காகிதங்கள், சட்ட காகிதங்கள்னு 2 இருக்குது. சரி, அப்படின்னா அலைக்காகிதங்கள்னா என்ன? அலைக்காகிதங்களை தயாரிக்க காகித கூழை சமமாக பரப்பில் செலுத்துவார்கள். இதனால் உருவாகும் தபால் தலை காகிதம் எல்லா இடங்களையும் ஒரே மாதிரி காணப்படும், ஒளியை ஊடுருவ விடுவதில்லை. அடுத்து சட்ட காகிதங்கள். சட்ட காகிதங்கள் வந்து இது தயாரிக்கும் போது காகித கூழை வலைப்பின்னல் உள்ள பரப்பில் செலுத்துவாங்க. இதன் காரணமாக உருவாகும் தபால் தலை காகிதங்களின் பரப்பு சமமாகவும் மெதுவாகவும் இருக்காது.
அடுத்து தண்ணீர் குறிகள். சில காகிதங்களை வாங்கி வெளிச்சத்தில் பிடிச்சா சில குறிகள் அதில் இருப்பதை நீங்கள் பார்த்துருக்கலாம். உதாரணத்திற்கு JK bond என்ற போட்டிருக்கும் அந்த வகை காகித வகையின் தரத்தை குறிக்கும். அது போலவே தபால் தலையை வெளிச்சத்தில் தூக்கி பார்த்தா அதில் பல தண்ணீர் குறிகள் இருக்கும். அந்த தபால் தலையின் பின்பக்கத்தில் தெரியும். இவற்றில் பல வடிவங்களும் இருக்கும். நட்சத்திரம் போன்ற, முக்கோணம் போன்ற வடிவங்களெல்லாம் காணப்படலாம். சில தபால் தலையில் இந்தியாவின் மேப்பே காணப்படுது. சில தபால் தலைகள் பார்ப்பதற்கு ஒரே மாதிரி இருந்த போதும் அதில் உள்ள தண்ணீர் குறிகளை வைத்து தபால் தலை சேகரிப்பவர்களும் இத்துறையில் வல்லுநர்களாகும் அவற்றை வேறுபடுத்தி விடுவார்கள். பிரிக்கும் பகுதி. தபால் தலைகள் மொத்தமாக அச்சடித்து வரும்போது அவற்றை பிரிக்க ஏதாவது வகை செய்ய வேண்டும் இல்லையா? அதனால் முதன் முதலாக தபால் தலைகளை அச்சடித்து வெளியிட்ட போது தபால் தலைகளுக்கிடையே உள்ள சிறிய காகிதங்களை பிரிக்க கத்திரிக்கோலால் அவற்றிற்கிடையே வெட்டி பிரித்தார்கள். ஆனால் தற்சமயம் தபால் தலைகளை பிரிக்க அவற்றிற்கு இடையே காகித இடைவெளியில் துளைகள் போடப்படுது. அவற்றை பிரித்தால் தபால் தலைகள் தனித்தனியாக கைக்கு கிடைத்துவிடும். இவ்வாறு தபால் தலையை சுற்றிலும் நீட்டிக்கொண்டிருக்கும் காகித நீட்சிகளை பற்கள் என்று அழைக்கிறாங்க. அச்சிடும் பகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்து தபால் தலையின் ஒரு பக்கத்தில் அச்சிட்ட படம் இருக்கும். அது பல்வேறு முறைகளில் அச்சிடப்படுகிறார்கள். இவற்றை அச்சிடுவதில் பல வகைகள் இருக்குது. எழுத்துக்களை ஒவ்வொன்றாக அச்சுக்கோர்த்து அதை தபால் தலை காகிதத்தில் அச்சடித்து வெளியிடுவார்கள். புதிய ஆஃப்செட் முறையில் தான் தற்சமயம் அச்சிடப்படும் பகுதிகள் அச்சிட்டு வெளியிடப்படுகின்றன. ஒட்டும் பகுதி. கடைசியாக தபால் தலை அச்சிடப்பட்ட பக்கத்தின் மறுபக்கத்தில் பிசின் இருக்கும். இதனை லேசாக தண்ணீர் தொட்டு காகிதங்களில் ஒட்டினா ஒட்டிக்கொள்ளும். இதுதாங்க தபால் தலையின் பாகங்களும் பகுதிகளும். இன்றைக்கி நம்ம பார்த்தது உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி share, comment, subscribe to my channel. Thank you for வாட்சிங்.